எவ்வளோ பூஜை பண்ணினேன், என்ன நடக்க போறதுன்னு உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாசம் அந்த ரூம் பக்கமே போகல.
Tani Shelters, Building Trust Ethically and Nakshatra Puja Oil presents Behindwoods Aanmeega Sangamam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Powered by Sri Murugan Travel Agency and Sri Kumaran Thanga Maligai. Hospitality partner Padmam Veg Restaurant.
நான் எப்பயுமே காமாட்சியோட ஒரு பெரிய பக்தை. ஒரு சில ஸ்லோகங்களுக்கு நம்ம கண்லேருந்து நம்மள அறியாம தண்ணி வழியும். நான் ஸ்லோகத்தை சொல்லிட்டு அவ மூஞ்சியை பார்த்துட்டே இருக்கிறதே அவளோட ஜிமிக்கி ஆடும். சில சமயம் சிரிப்போ. யாரான்னு சொல்ல நிச்சயமா சொல்றேன், நீ பைத்தியம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு நாளைக்கு அவ கண்லேருந்து தண்ணி வழிஞ்சுது. நீ என்ன நடத்தணும்னு நினைக்கிறியோ நடத்துமா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அவ இதுதான் சொல்லியிருக்கா. தன் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரப்போறதுங்கிறது அவ முன்னாடி உணர்த்திருக்கா. அது உணர்ந்துக்க கூடிய நிலைமையில நான் இல்லை. டுவெண்ட்டி சிக்ஸ்த் அத்தால எனக்கு ரோடு ஆக்சிடென்ட்ல ஹஸ்பண்ட் போயிட்டாருன்னு ஒரு தகவல். சுந்தர் போனதுக்கு அப்புறமா நான் நேர சாமிக்கு ரூம் கதவை போய் பூட்டு, இனிமே இந்த ஆத்துல பூஜையே கிடையாது அவளுக்கு. எந்த சுவாமியும் ஏன் இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறா அப்படின்னு கேட்டேன்னா, கஷ்டப்படுத்தி தான் நீங்க அவர் பக்கத்துல போக முடியும். உங்களுக்கு கஷ்டமே கொடுக்காம இருந்தா அவர் திரும்பி கூட நம்ம பார்க்க மாட்டோம். அதை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம். யார் கடவுளை பார்க்கிறாளோ அவ வந்து பேசவே மாட்டா, அப்படியே மௌனமா இருப்பா. எப்பயுமே நம்மளுக்கு குழந்தையிலேருந்து வந்து முருகன்னா இப்படி, விநாயகர்னா இப்படி, நமக்கு ஒரு பக்தி வரத்துக்கோசரம் அதை காமிக்கிறா. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க அந்த பக்திக்குள்ள போயாச்சுன்னா எல்லா சுவாமியும் நம்ம ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவத்துக்கு வரணும்.
Tani Shelters, Building Trust Ethically and Nakshatra Pooja Oil வழங்கும் Behindwoods Aanmeega Sangamam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, powered by Srimurugan Travel Agency and Srikumaran Thanga Maligai, hospitality partner Padmam Veg Restaurant.
நமஸ்காரம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிதான் லைன் நம்மளுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கா. அம்மா அப்பா முதல் கடவுள் நமக்கு. அம்மா அப்பா காமிச்சு கொடுக்குற குரு மூணாவது கடவுள். குரு தான் நமக்கு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்குறார். ஸோ இந்த ஆன்மீக சங்கமம் இந்த இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த பிஹைண்ட் வுட்ஸ்க்கு ஒரு பெரிய thanks. First நமக்கு அம்மா அப்பா சொல்லி கொடுக்குற குரு கிட்ட நம்ம போர்ச்சே குருநாதால குருநாதாலா நம்ம ஏத்துண்டு அவர்கிட்டேருந்து ஞானத்தை மட்டும் நம்ம முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கத்துக்கணும். குருநாதால வந்து நம்ம ஆஹ் வேற என்ன மாதிரி எல்லாமோ பார்த்துட்டு என் பிள்ளை கல்யாணம் ஆகணும், என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், அந்த மாதிரிலாம் இது பண்றதை விட்டுட்டு நமக்கு வேணுங்கிற ஞானத்தை அவ அனு அனுகிரகம் பண்ணணும். நம்மளுடைய ஞானத்துக்கு உண்டான வழி அது நம்ம என்ன சுவாமியை நம்ம எப்படி வர்ஷிப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஞானத்தை அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்டுண்டு குருநாதா வழியா நம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு தயாராகணும். ஆன்மீகம் அப்படின்றது நம்ம வந்து அது உணரணுமே ஒழிய அது வந்து ஒரு ஜென்ரலாகவே ஒரு ப்ரோவர்ப் உண்டு, கண்டவர் சொன்னதில்லை விண்டவர் கண்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதுக்கான அர்த்தம் என்னன்றதை சொல்றேன். யார் கடவுளை பார்க்கிறாளோ அவ வந்து பேசவே மாட்டா, அப்படியே மௌனமா இருப்பா. யார் நிறைய பேசிண்டே இருக்காளோ அவளால கடவுளை பார்க்கறதுங்கிறது, அதாவது அறியறதுங்கிறதே ரொம்ப துர்லபமாயிடும். அதுதான் நிஜம். ஸோ நம்ம வந்து ஆன்மீகத்தை வந்து உணர்வு ஒருத்தருக்கு வந்து பூத்த முடியாது, அவளுக்குள்ள வந்து புகுத்துறதுங்கிறது நிச்சயமா முடியாது. அவ அவளா சொந்தமா அதை உணர்ந்து அந்த ஆன்மீகத்தை வந்து ஏத்துண்டு அவ அதை வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போ, எல்லாத்தையுமே எப்பயும் உருவப்படுத்தி பார்த்துட்டே இருக்கிறதுங்கிறது நடக்காத காரியம். எப்பயுமே நம்மளுக்கு குழந்தையிலேருந்து வந்து முருகன்னா இப்படி, விநாயகர்னா இப்படி, அம்பாள் காமாட்சினா இப்படி, ராமர்னா இப்படின்னு ஒரு நமக்கு ஒரு பக்தி வரத்துக்கோசரம் அதை காமிக்கிறா. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க அந்த பக்திக்குள்ள போயாச்சுன்னா எல்லா சுவாமியும் நம்ம ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய அந்த ஒரு மனோபாவத்துக்கு வரணும். இறைவன் அப்படின்னு எதுக்கு அதை சொல்றா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, எங்கேயும் இறைந்து கிடைப்பவன். அதாவது எங்க சித்தப்பா வந்து ஒரு இது நடத்திட்டு இருந்தார், புலப்படும் aanmeegam அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது கேட்டேன், சித்தப்பா புலப்படும் ஆன்மீகம்னா என்ன சித்தப்பா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொன்னார், கண்ணுக்கு புலப்படுறது அதை வந்து நம்ம புலப்படும்னு சொல்லுவோம். ஸோ நம்ம எல்லார் கண்ணுக்கும் தெரியக்கூடியதுதான் aanmeegam. ஸோ அதுதான் புலப்படும் ஆன்மீகம்னு வச்சு அவர் இளைஞர்களுக்கெல்லாம் இதுக்கோசரம் ஒரு கேள்வி பதில் மாதிரிலாம் வச்சு நடத்திட்டு இருந்தார். ஸோ இந்த எல்லா இடத்துலையும் இறைவன் இறைஞ்சு கிடக்கான், நமக்கு அனுகிரகம் பண்றதுக்கோசரம் தான். அது ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு தெய்வம் பிடிச்ச இதுவா இருக்கும். நீங்க வழக்கமா சொல்ற மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே காமாட்சியோட ஒரு பெரிய பக்தைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான். ஆனா இதுவே நீங்க கேட்டேன்னா எனக்கு வந்து குழந்தையிலேருந்தே இந்த மாதிரி ஒரு இதுவா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா யாருக்கும் அது வராது. அது வளர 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 இந்த பக்தியும் அந்த ஆஹ், ஒரு என்ன சொல்றது, அந்த கோவிலுக்கு போகணும், சுவாமி இது பண்ணணும், ஜபம் பண்ணணும் அப்படின்ற அந்த மனோபாவத்தையும் நம்ம வந்து வளர வளர நம்மளுடைய கஷ்டங்கள் நம்மள அங்க அழிச்சுண்டு போகும். அதுதான் நிஜம் மனுஷனுக்கு. அதனாலதான் கஷ்டம் வந்து எந்த சுவாமியும் ஏன் இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறா அப்படின்னு கேட்டேன்னா, கஷ்டப்படுத்தி தான் நீங்க அவர் பக்கத்துல போக முடியும். உங்களுக்கு கஷ்டமே கொடுக்காம இருந்தா அவர் திரும்பி கூட நம்ம பார்க்க மாட்டோம், அதை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஸோ கஷ்டங்கள் கொடுக்கறச்சே நிச்சயமா அவளை நோக்கி நம்ம நகர்ந்து வரோமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நிச்சயமா அதுக்கான பலனை நம்ம நம்ம கஷ்டம் வரைச்சி ஐயோ சுவாமியை பத்தி மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம நம்மளுடைய கஷ்டத்திலேயே மூழ்கி இருந்தோம்னா அதுக்கான இது எதுவுமே கிடைக்காது. அதையும் தாண்டி சரணாகதி, தாயே உன்னுடைய பாதமே சரணாகதின்னு சொல்லிட்டு நம்ம அடைஞ்சு அவகிட்ட நம்ம கேட்டோம்னா நமக்கு கட கொடுக்கக்கூடிய என் நம்பர் ஆஃப் இது, நான் எப்படி சொல்றதுன்னா என்னுடைய சொந்த வாழ்க்கையில நடந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு தயக்கமே இல்லை. Behindwoods தான் என்னுடைய இதை வந்து ரிவைல் பண்ணினா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சுந்தர் போனதுக்கு அப்புறமா நான் ஆத்துக்குள்ள அமெரிக்காலேருந்து வந்து இறங்கிட்டு உள்ள நுழைஞ்சதும் நேர சாமிக்கு ரூம் கதவை போய் பூட்டு, இனிமே இந்த ஆத்துல பூஜையே கிடையாது அவளுக்கு. எவ்வளோ பூஜை பண்ணினேன், எவ்வளோ நான் என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுவேன், என்னுடைய சௌந்தரிய லஹரி நூறு ஸ்லோகமும் நான் அப்படியே மனப்பாடமா சொல்லுவேன்னு ஒரு நாளும் நான் நினைச்சு பார்த்தது கிடையாது. ஆனா அதுக்கான பாஷ்யத்தை படிச்சு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு வந்து மகாபெரிவா அவ்வளோ அழகா பாஷ்யம் எழுதியிருக்கா. பாஷ்யம்னா அர்த்தம். அது நிறைய பேருக்கு சம்ஸ்கிருத ஸ்லோகம் சொல்ல வரலைன்னா நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், அதை காதால கேட்கலாம் நீங்கெல்லாம். அவ்வளோ அழகா எழுதியிருக்கா. ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் அப்படியே ஒரு சில ஸ்லோகங்களுக்கு நம்ம கண்லேருந்து நம்மள அறியாம தண்ணி வழியும், அப்படி அவ்வளோ நல்லா இருக்கும் அது. அது அதை வந்து ஆதிசங்கரர் அவர் அவரே சொல்லிப்பார், நான் அவ்வளோ தீனன், ரொம்ப கடையன் அப்படின்னு. அவர் அவருக்கோசரமா சொன்னார்? நிச்சயமா இல்லை, நம்மளுக்கோசரம் அவர் அதை சொல்லியிருக்காரு, அதுதான் நிஜம். இதெல்லாம் நான் படிச்சுட்டு இருந்த காலத்துல ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா, இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவா கூட சொன்ன அது மாதிரி அம்பாளோட ரொம்ப இதுவா கனெக்ட் ஆன போது யாரான்னு சொல்ல நிச்சயமா சொல்றேன், நீ பைத்தியம் அப்படின்னு சொல்லுவா. நான் ஸ்லோகத்தை சொல்லிட்டு அவ மூஞ்சியை பார்த்துட்டே இருக்கிறதே அவளோட ஜிமிக்கி ஆடும், சில சமயம் சிரிப்போம், அப்புறம் அப்படி மூச்சு விட்டோம்னா மாறு ஏறி இறங்குறது பாருங்கோ, அந்த மாதிரி ஏறி இறங்கும். ஒரு நாளைக்கு அவ கண்லேருந்து தண்ணி வழிஞ்சுது. நான் எங்க ஆத்துக்கார கூப்பிட்டு காமிச்சேன், பாருங்க அவ கண்ணில் தண்ணி வழியிறது. அதை சிச்சு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை தண்ணி வழியிறது. சரி தொடச்சிட்டு வந்தேன். அப்புறமாவும் தண்ணி வழிஞ்சுது. சரி இது என்ன சொல்ல வரான்னு எனக்கு புரியல, நீ என்ன நடத்தணும்னு நினைக்கிறியோ நடத்துமா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அவ இதுதான் சொல்லியிருக்கா, இதுக்கு மாதிரி ஆக போறது, தன் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரப்போறதுங்கிறது அவ முன்னாடி உணர்த்திருக்கா. அது உணர்ந்துக்க கூடிய நிலைமையில நான் இல்லை, அதுதான் நிஜம். நான் அமெரிக்கா போயிட்டு வந்துட்டு கதவை சாத்திட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாசம் அந்த ரூம் பக்கமே போகலை. என் தங்க வந்து ஒரு மாறுதலுக்கு நீ என்னோட ஆத்துக்கு வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் கூட்டின்னு போனான். பெங்களூருக்கு போயிட்டு நான் திரும்பி வந்து ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு யாரோ ஒருத்தர் எனக்கு ரெண்டு சீட் முன்னாடி இருக்கிறவர் ஒரு இதுல வந்து டேப் ரெக்கார்டர் போட்டிருக்கு, அது சத்தமாக கட்டுன்னு இருக்கு. அதுல வந்து கிருஷ்ணர் வந்துட்டு தூது போறதுக்கு முன்னாடி பஞ்சபாண்டவாள்கிட்ட வந்துட்டு கேட்குற, என்ன பண்ணணும் உங்களுக்கோசரம் நான் என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தர்மர் சொல்றார், யுத்தம் வேண்டாம், யுத்தம் வேண்டவே வேண்டாம் கிருஷ்ணா. யுத்தம் நடந்ததுன்னா எத்தனை பேர் அதுல மாண்டு போவா, அதனால யார் யாருக்கெல்லாம் என்னென்னலாம் கஷ்டம் வரும், வேண்டவே வேண்டாம், அஞ்சு ஊரு இல்லை அஞ்சு வீடு கொடுக்க சொல்லு போரும் அப்படி. பீமன் முடியவே முடியாது, பாஞ்சாலியோட தலைமையில பார்த்துமே உனக்கு இறக்கம் வரலையா, யுத்தம் நிச்சயமா நடக்கணும் அப்படிம்பா. அர்ஜுனனும் யுத்தம் வேணும் அப்படிம்பா. இவா பாஞ்சாலியும் அவளும் இதே சொல்லுவோம். சகாதேவன் மட்டும் ஒரு ஓரமா நின்னுட்டு இருப்பான். இதை வந்து அவர் சொல்ற சொல்ல நான் கேட்டுட்டே இருக்கேன். சகாதேவன் கிட்ட போய் அவ எல்லாரும் அவளுக்கு என்ன வேணும்னு சொல்லி சொல்லிட்டா, நீ மட்டும் எதுவுமே சொல்லாம மௌனமா இருக்கியே, இதுக்கான அர்த்தம் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப சகாதேவன் சொல்வானா, என்ன நடக்க போறதுன்னு உனக்கு தெரியும், என்ன நடத்த போறேன்றதும் உனக்கு தெரியும், அனாவசியமா இந்த கேள்வி எதுக்கு நீ எங்கிட்ட கேட்கிற கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்பானோ. அந்த அளவுக்கு நான் என்ன பண்ண போறேன்றது உனக்கு தெரியும்னா உன்னால முடிஞ்சா என்னை கட்டி போடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். தன்னுடைய பக்தியினால அவன் கிருஷ்ணரை கட்டி போட்டுருவான். கட்டி போட்டதும் கிருஷ்ணர் சொல்லுவாராம், அவுத்து விட்டுடு, உனக்கும் எனக்கும் ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம், நீ என்னை கட்டி போட்டேன்னு யார்ட்டையும் போய் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி. சரின்னு கட்டி விட்டுறதும், சரி இதுக்கோசரம் உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். ரொம்ப சந்தோஷம், என்ன வரம் வேணும் கேளு, என்ன நடத்த போறேன்னு நீ தீர்மானம் பண்ணிட்ட, என்ன நடக்க போறதுன்றது முன்னாடி யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறதே இதுல எங்க அஞ்சு பேருடைய பிராணனுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாத இருக்கணும், அதுதான் ஒரு வரமா நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ கிருஷ்ணர் திருப்பியும் கேட்பாராம், இந்த வரம் தான் உனக்கு வேணுமா அப்படின்னு. ஆமா, நாங்க அஞ்சு பேரும் உயிரோட இருக்கணும், எங்களுக்கு பாதுகாப்பா நீ எப்பயும் இருக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு பாதகமும் வந்துடக்கூடாது அப்படி. அப்போ கிருஷ்ணர் சரி கொடுத்துதேன், போயிட்டு வா, உங்க அஞ்சு பேருக்கும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவார். ஆனா அவன் நகர்ந்ததுக்கு அப்புறமா கிருஷ்ணர் சொல்லுவாராம், இது உபன்யாசத்துல கடைசியா நான் கேட்டுட்டு ட்ரெயின்லயே அழுதேன் நிஜமா. இது அடப்பாவி, தெய்வமே உனக்கு எதிர்த்தாப்புல நின்னுண்டு உன்னுடைய தலையெழுத்தை மாத்தணும்னு நினைச்சு உனக்கு விதியை மையால மாத்தலாம்னு கேக்குறேன், அப்ப கூட உன் விதி என்னவோ அதை தான் நீ கேக்குற. உன் வம்சம் நன்னா இருக்கணும், அவன் வம்சம் ஃபுல்லா உயிரோட இருக்கணும், அவன் எல்லாருக்கும் நான் காவந்தா இருக்கணும்னு சொல்லி நீ கேட்டியா? உன் வம்சத்துல யாருமே இருக்க போறது இல்லையடா, நீங்க அஞ்சு பேர் மட்டும் இருந்து என்னடா பிரயோஜனம், உங்க குழந்தைகள்லாம் யாருமே இருக்க போறது இல்லையே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரே நொந்துக்கிறாராம். இதை கேட்டுட்டு நான் உடனே அப்படியே ரொம்ப பெருசா அழுதுட்டேன். அந்த சீட்காரரே எழுந்து வந்து சமாதானப்படுத்தினர், எதுக்குமா இவ்வளவு பெருசா அழுறேன்னு. ஏன்னா விதியை மதியால் வெல்லலாம். இதெல்லாம் வார்த்தைக்கு தகும், அவ்வளவுதான். நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அது நிச்சயமா நடக்கும். ஆனா அது நடக்கிறதே அதை தாங்கிண்டு அதை கடந்து வர்றதுக்கு அம்பாளோட ஒரு அனுகிரகம் இருக்கணும். சுவாமி நமக்கு பக்கத்துல பக்க பலமா இருக்கணும். இதை தான் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதாவது கஷ்டங்கள் வரவே வராத இருக்காது, எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல வரும். அந்த இது வச்சு நம்ம அதை கடந்து வர்றதுக்கு அம்பாளோட அனுகிரகம் இருக்கணும். அந்த விதத்துல எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாத்தையும் கடந்து வர்றதுக்கு அவ அனுகிரகம் பண்ணா, அவ கூடவே இருந்து என்னைக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு ஜென்மாவை கொடுத்துருக்கா, அதுவே பெரிய விஷயம். நன்றி. இந்த வாய்ப்பளித்த பிஹைண்ட்வுட்ஸுக்கு நன்றி.
Behindwoods Aanmeega Sangamam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து title sponsor Tani Shelters, experts in creating a futuristic tech park with passion. Tani Shelters, Coimbatore. And Nakshatra Pooja Oil, விளக்கேற்றும் எண்ணெய்னாலே நட்சத்ரா தான். Powered by Srimurugan Travel Agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி. ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை, உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா. Hospitality partner Padmam Veg Restaurant.
Tani Shelters, Building Trust Ethically and Nakshatra Pooja Oil presents Behindwoods Aanmeega Sangamam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Powered by Srimurugan Travel Agency and Srikumaran Thanga Maligai. Hospitality partner Padmam Veg Restaurant.